முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது பிடெக் பியில் வந்து பார்த்தா பயோடெக்னாலஜி, அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், அது மட்டும் இல்லாமல் ஃபுட் டெக்னாலஜி, இந்த மூணு கோர்ஸோட கம்பேரிஷன் தான். இது மூணுமே வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் இந்த பயாலஜி டிபார்ட்மெண்ட்டோட ரெலவெண்ட்டான கோர்ஸ் தான் உங்களுக்கு. முக்கியமாக பயோடெக்னாலஜி வந்து பார்த்தா பயாலஜி டிபார்ட்மெண்ட்டோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெலவெண்ட்டான கோர்ஸ் உங்களுக்கு. இதுவே வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், ஃபுட் டெக்னாலஜி ரெண்டுமே வந்து பார்த்தா பாட்னியோட ரொம்ப ரெலவெண்ட்டான கோர்ஸ் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பயாலஜியோட ரெலவெண்ட்டான இந்த மூணு கோர்ஸோட கம்பேரிஷன் தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்தா ப்ளஸ் 2வில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்துகிட்டு இந்த பயாலஜி ரெலவெண்ட்டான ஏதாவது இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு மூணு கோர்ஸோட கம்பேரிஷன், எந்தெந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப்ல எப்படி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி full information plus eligible plus admission process அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங். அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதாவது அக்ரிகல்ச்சர் விவசாயத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக வந்து சொல்லணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சரில் என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குது, ஃபார்மிங்னா என்னது, அந்த சீடோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தா சாயிலோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சருக்கு என்ன மாதிரியான மிஷினரிலாம் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மிஷினரிலாம் எப்படி டிசைன் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தா ஃபுட் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான டாப்பிக்கும் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்கில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஃபுட் டெக்னாலஜினா என்னது, ஃபுட் ப்ராசஸிங்னா என்னது, ஃபுட் ப்ரிசர்வேஷனா என்னது, அந்த மாதிரியான டாபிக்லாம் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அப்படின்னு எடுத்துட்டா ஃபுட் டெக்னாலஜி ப்ளஸ் அக்ரிகல்ச்சர் ரெண்டுமே ரெலவெண்ட்டான டாபிக் வந்து உங்களுக்கு சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. இதுவே ஃபுட் டெக்னாலஜி அப்படின்னு எடுத்தால் ஜஸ்ட் ஃபுட்டுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் அதில் எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டும் வந்துடும் உங்களுக்கு. மீட்லேருந்து அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மில்க்கு, அப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நியூட்ரிஷன் ரெலவெண்ட்டாக, நெக்ஸ்ட் ஃபிஷ் ரெலவெண்ட்டாக, அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள், இந்த மாதிரி எல்லாமே எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, ப்ரிசர்வேட் பண்ணுறாங்க, எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான டீட்டெயில் எல்லாமே சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிடுவாங்க. அதுக்கு என்னென்ன மிஷினரி யூஸ் பண்ணுறாங்க, அந்த மிஷினரியில் எப்படி டிசைன் பண்ணுறாங்க, ஸோ அந்த மாதிரியான டாப்பிக்கும் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபுட் ரெலவெண்ட்டான science plus technology plus research ரெலவெண்ட்டான ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் பிடெக்கில் ஃபுட் டெக்னாலஜி வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். பட் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான டாபிக் வராது, ஜஸ்ட் ஃபுட்டுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதுவே பிடெக் பயோடெக்னாலஜி, இந்த கோர்ஸ் எது ரெலவெண்ட்டான கோர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அதாவது லிவிங் ஆர்கானிசம் யூஸ் பண்ணி, அது எந்த லிவிங் ஆர்கானிசமாக வேணாலும் இருக்கலாம். ஸோ லிவிங் ஆர்கானிசமை டேரெக்டாகவோ இல்லை லிவிங் ஆர்கானிசமோட பார்ட்ஸையோ யூஸ் பண்ணி நம்ம ஹியூமன் லைஃபுக்கு தேவையான ப்ராடக்ட்டை டிசைன் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து பார்த்தா பயோடெக்னாலஜி அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரிசர்ச், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா சயின்ஸ் ப்ளஸ் டெக்னாலஜி எல்லாமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட்லாம் எப்படி வந்து டிசைன் பண்ணுறாங்க, எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதில் என்னென்ன மாதிரியான ரிசர்ச்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான டாபிக் தான் மோஸ்ட்லி வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. பட் இதிலே வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சரில் வந்து உங்களுக்கு ரிசர்ச் இருக்கும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் இருக்கும், என்விரான்மெண்டல் ரிசர்ச் இருக்கும். ஸோ எல்லாமே பேஸ் பண்ணி தான் வரும். மோஸ்ட்லி நீங்கள் ரிசர்ச் ரிலவெண்ட்டான ஏதாவது கோர்ஸ் படிக்கணும் அப்போ நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பயோடெக்னாலஜி வந்து சூஸ் பண்ணலாம் நீங்கள்.
மோஸ்ட்லி பயோடெக்னாலஜி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தா ரிசர்ச் இண்டஸ்ட்ரியில் நிறைய ஜாப் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த ரிசர்ச் இண்டஸ்ட்ரியாக வேணாலும் இருக்கலாம். ஒரு அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபுட் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான ரிசர்ச் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். முக்கியமாக சொல்லணுமா இந்த லிவிங் ஆர்கானிசமாக ரிசர்ச் பண்ணி நியூ ப்ராடக்டாக கொண்டு வர எல்லா கம்பெனிலையும் ஒரு ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கணுமா என்ன எலிஜிபிள் வேணும்? ஏன்னா எல்லாமே பயாலஜி ரெலவெண்ட்டான கோர்ஸ் தான் உங்களுக்கு. கண்டிப்பாக 12th biology ரெலவெண்ட்டான குரூப் எடுத்துருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் எடுக்கிற காலேஜ் பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மோஸ்ட்லி ஒரு 90%க்கு மேலே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் physics, chemistry, maths, computer science எடுத்துகிட்டு இந்த மாதிரியான இன்ஜினியரிங் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு 90%க்கு மேலே காலேஜில் வந்து பார்த்தா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்திருந்தாலும் இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தா இன்னும் கண்டிப்பாக பயாலஜி ரெலவெண்ட்டான குரூப் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போல்லாம் நிறைய காலேஜில் physics, chemistry, maths, computer science எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரியான பயாலஜியோட ரெலவெண்ட்டான இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரியான அட்மிஷன் ப்ராசஸ், அதாவது ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான அட்மிஷன் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற காலேஜ் பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் டாப் லெவல் ஐஐடி, என்ஐடி, ட்ரிபிள் ஐடியில் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா JEE main exam, JEE advance exam, அதுக்கப்புறம் ஜோசா கவுன்சிலிங் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நிறைய காலேஜில் வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், ஒரு சில காலேஜில் ஃபுட் டெக்னாலஜி இருக்குது, நிறைய காலேஜில் வந்து பார்த்தா பயோ டெக்னாலஜி இருக்குது உங்களுக்கு. ஸோ அங்கெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா +2ல் வாங்கின ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மார்க் பேஸ்லேயே வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கட் ஆஃப் போட்டு எவ்வளோ மார்க் வாங்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இந்த அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் ஃபுட் டெக்னாலஜி பொறுத்தவரையும் பார்த்தா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற கவுன்சிலிங் பேஸில் இது வந்து ஒவ்வொரு வருஷமே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கவுன்சிலிங் பேஸில் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் அட்மிஷன் வந்து வாங்கிக்கலாம். பட் நீங்கள் இந்த மாதிரியான மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த காலேஜில் ஜஸ்ட் அக்ரிகல்ச்சர் கோர்ஸ்க்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ நீங்கள் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி பேஸில் போனீங்க அப்படின்னா அங்கே இருக்க கோர்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், பிஎஸ்சிலே ஃபாரஸ்ட்ரி, பிஎஸ்சிலே செரிகல்ச்சர், பிஎஸ்சிலே ஹார்டிகல்ச்சர், இல்லை பிஇ பிடெக்கில் வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், ஃபுட் டெக்னாலஜி, இல்லை எம்ஏ எம்டெக்கில் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸ், இல்லை எம்எஸ்சியில் வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸ், இந்த மாதிரியான கோர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி பேஸில் நீங்கள் ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காலேஜில் எல்லா கோர்ஸுமே அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான காலேஜில் படிக்கிறப்ப அக்ரிகல்ச்சர் பற்றி நல்ல ஒரு நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அவங்கவுங்களுக்கு இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் இல்லை, எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்தாலும் நீங்கள் வந்து அந்த ஸ்ட்ரீமில் இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் கொஞ்சம் அப்டேட்டடாக ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அந்த பேசிக் கான்செப்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னாவே நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஃபீல்டில் வந்து அதிகப்படியான டிமாண்ட் இருக்குது உங்களுக்கு. இப்போ அக்ரிகல்ச்சர் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஃபீல்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அக்ரிகல்ச்சர் ப்ளஸ் ஃபுட் டெக்னாலஜி ரெண்டு ஃபீல்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே ஃபுட் டெக்னாலஜி எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபுட் ரெலவெண்ட்டான கம்பெனி எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக ஃபுட் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி, ஃபுட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுற கம்பெனி, ஃபுட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி கண்ட்ரோல் செக் பண்ணுற கம்பெனி, அந்த மாதிரி இடத்துல எல்லாத்துலேயுமே ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபுட்டுன்னு இடத்துல எந்த டைப் ஆஃப் ஃபுட் கம்பெனியில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சிலபஸும் வந்து பார்த்தோம்னா டைரி ப்ராடக்ட்ஸ் பற்றி கவர் பண்ணியிருப்பாங்க, ஃப்ரூட்ஸ் பற்றி கவர் பண்ணியிருப்பாங்க, வெஜிடபிள்ஸ் பற்றி கவர் பண்ணியிருப்பாங்க, அதை எப்படி ப்ரிசர்வேட் பண்ணுறாங்க, எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே சிலபஸில் கவர் பண்ணியிருக்கனால எந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வேணாலும் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஈவன் நீங்கள் எக்ஸ்போர்ட், இம்போர்ட், டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரியான கம்பெனியில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து பேங்க்கில் இன்சூரன்ஸ் கூட நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பேங்க்கில் லோன் ஆஃபீஸர், இன்சூரன்ஸ் ரெலவெண்ட்டான லோன் ஆஃபீஸர், இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நிறைய கவர்மெண்ட் ஜாப் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஃபுட் ரெலவெண்ட்டான கம்பெனிலையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயோடெக்னாலஜி முடிச்சவங்களுக்கு இந்த அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரியில் இல்லை வந்து ஒரு என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில், அது மட்டும் இல்லாமல் ஒரு இண்டஸ்ட்ரியல், இந்த மாதிரி ரிசர்ச் ரெலவெண்ட்டான ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்தால் அவங்கவுங்க ஃபீல்டை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே உங்கள் ஸ்கில், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த காலேஜில் படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி பிளேஸ்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா அதாவது இந்த மூணு கோர்ஸுமே எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்தால் இந்த பேசிக் லெவல் ஸ்ட்ரீம் எடுத்தவங்களோட முக்கியமாக ECE, triple E, mechanical, civil இவங்களை விட கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இது எல்லாமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பேசிக் லெவல் ஸ்ட்ரீம் எடுக்கிறவங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அசிஸ்டன்ட் இன்ஜினியர், ஜூனியர் இன்ஜினியர் இந்த மாதிரி நிறைய வேக்கன்சி இருக்கும். வேக்கன்சி லெவலும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி இப்போ ரீசெண்டாக வந்து இந்த கோர்ஸ்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோக்கா வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் இருக்காது. பட் உங்களுக்குன்னு உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில கவர்மெண்ட் ஜாப் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. பட் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம் பேஸில் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு பேசிக் கான்செப்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னாவே உங்கள் கொஸ்டின் எல்லாமே உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான கொஸ்டின் தான் இருக்கும். ஸோ பேசிக் கான்செப்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து ஜாப்ல ஈஸி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு எடுத்தால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா பிஇ பிடெக்கில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்திருந்தாலும் எம்ஏ எம்டெக் சூஸ் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு அதே ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் வந்து சூஸ் பண்ணுங்க. இப்போ அக்ரிகல்ச்சர் சூஸ் பண்ணவங்களுக்கு எம்ஏ எம்டெக்கில் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாக நிறைய ஸ்ட்ரீம் இருக்குது உங்களுக்கு.
அக்ரிகல்ச்சர் எக்கனாமிக்ஸ் ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர்லேயே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த சீட் குவாலிட்டிக்குன்னு தனியாக வந்து ஸ்ட்ரீம் இருக்குது. இந்த மாதிரி உங்களோட இன்ட்ரெஸ்ட் பேஸில் நிறைய ஸ்ட்ரீம் இருக்கும். பட் முடிஞ்ச அளவுக்கு பிஇ பிடெக்கில் என்ன ஸ்ட்ரீம் முடிச்சிருக்கீங்களோ அதே மாதிரியான எம்இ எம்டெக் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஈவன் நீங்கள் ஃபுட் டெக்னாலஜி முடிச்சிருந்தா கூட ஃபுட் ரெலவெண்ட்டாக நிறைய எம்இ எம்டெக்கில் வந்து பார்த்தா ஸ்ட்ரீம் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரூட்ஸுக்குன்னு தனியாக, வெஜிடபிளுக்குன்னு தனியாக, டைரி ப்ராடக்ட்ஸுக்குன்னு தனியாக, அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சூஸ் பண்ணுங்கள். எம்இ எம்டெக் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு ஸ்டேபிளான ஜாப் வந்து நல்ல ஒரு சேலரியோடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. சப்போஸ் அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு டீச்சிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எம்இ எம்டெக் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இந்த மாதிரியான ஜாப் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா இன்ஜினியரிங்கில் பயாலஜி ரெலவெண்ட்டான ஏதாவது ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு பயோடெக்னாலஜி, அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், அது மட்டும் இல்லாமல் ஃபுட் டெக்னாலஜி மூணு ஸ்ட்ரீமுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.